டுடே நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். அவங்க பெயர் தான் அன்னாள். அன்னாள் அவங்க ஆலயத்துக்கு சென்று மிகுந்த வருத்தத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. கண்ணீர் வடித்து ஜெபித்து கொண்டிருப்பதை கேட்ட அந்த ஆலயத்தின் ஆசாரியன் அவர்கள் ஏலி அவர்கள் கவனித்து கொண்டே இருந்தாங்க. அவள் அழுது ஜெபிப்பதை உணராமல் அவளை தவறுத தவறுதலாக நினைத்தாங்க. ஆனால் ப அன்னாள் அதனை உணர்ந்து அவர்களிடம் கூறினார்கள், நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மிகுந்த வருத்தம் உள்ளது, எனக்கு அநேக வருடங்களாகியும் பிள்ளை இல்லை என்பதை அவர்கள் கூறினார் அன்னாள். இதனை உணர்ந்த ஏலி, நான் தவறுதலாக நினைத்து விட்டேன் என்பதை உணர்ந்து அவளிடம், நீ சமாதானத்தோட போ, ஓ நீ சமாதானத்தோட போ என்று ஆசீர்வாதம் கூறி அனுப்பினார். அன்னாளும் தன் பாரத்தை அனைத்தையும் கடவுளிடம் கூறிவிட்டு ஒரு விசுவாசத்தோடு மிகுந்த மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு சென்றாள். ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதில் தருவார் என்று. நாட்கள் போயின. ஆண்டவர் அன்னாளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அன்னாள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாள். பின்னர் சா அந்த குழந்தைக்கு பின்னர் அன்னாள் அந்த குழந்தைக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். சாமுவேல் என்பதற்கு நான் கடவுளிடம் கேட்டேன் என்பதற்கான அர்த்தம். பின்னர் சாமுவேல் கட கடவுளின் அன்பினால் வளர்க்கப்பட்டாள். அன்னாளும் தன் குழந்தையை கடவுளின் அன்பினால் வளர்த்தாள். பின்னர் பின்னர் அன்னாள் தான் ஆண்டவரிடம் பொருத்தனை செய்ததை அவை உண அவள் உணர்ந்தாள். எனக்கு கடவுள் ஒரு பிள்ளையை கொடுத்தால் அதை முழுவதும் ஏலியின் ஆலயத்தில் பணிவிடைக்காக நான் என்னோடது குழந்தையை அர்ப்பணிப்பேன் என்று அவள் பொருத்தனை செலுத்தினாள். அதனை போலவே அவளுக்கு கொடுத்த ஆண் பிள்ளை சாமுவேலை ஆலயத்தின் பணிக்காக அர்ப்பணிக்க வேண்டிய நாள் வந்து நெருங்கியது. ஆகவே அன்னாள் சாமுவேலை அழைத்து சென்று ஏலியிடம் சென்று, எனது குழந்தை சாமுவேலை ஆண்டவரின் பணிக்காகவே நான் முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். பின்னர் சாமுவேல் ஆண்டவரின் பணிக்காக தேவாலயத்திலிருந்து வளர்க்கப்பட்டான். இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிகிறோம்? அன்னாள் தனது ஜெபத்தை அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்தாள். அது மட்டுமல்லாது விசுவாசத்தை ஆண்டவரிடம் வைத்தாள். வேதத்தில் கூறுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அதனை போல அதனை போலவே அன்னாள் முழு விசுவாசத்தையும் வைத்தது போலவே அவள் விசுவாசித்தது போலவே அருமையான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். இதனை போலவே நாமும் ஆண்டவரிடம் விசுவாசிப்போம். விசுவாசித்து ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார் என்று நாம் உறுதியுடன் இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே நமக்கு பதிலளிப்பார். Thank you.